தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி மேற்கு ஓடைத் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் 62வது ஆண்டு பொங்கல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற இத்திருவிழாவில் முதல் நாள் திருமஞ்சனக்குடம் அழைத்து வந்து வீர ஆஞ்சநேயருக்கு விசேஷ பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்று இரவு பெண்கள் மாவிளக்கு எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இரண்டாவது நாள் கோவில் முன்பு பக்தர்கள் பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாலை மேளதாளம் முழங்க ராமன், லட்சுமணன், அனுமன் வேடமணிந்த பக்தர்கள் வழிகாட்டுதலின்படி வாயில் பெரிய அலகு குத்தி காவடி எடுத்தும் தீச்சட்டி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் ஆண்டிபட்டியின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து ஊரில் உள்ள அனைத்து கோவில்களிலும் வழிபாடு நடத்தி இரவு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவிழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர்.